ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் தோழி கதை பேசி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சிறுகதை கணவன் அமைவதெல்லாம். வாங்க கதைக்குள்ளே போவோம். என் பெயர் ராஜாராமன், வயது 26, சொந்த ஊர் சென்னையின் தியாகராய நகர். மிக சமீபத்தில் அரசுடைமையாக்கப்பட்ட தேசிய வங்கி ஒன்றில் வேலை கிடைத்து திருநெல்வேலியின் ஒரு சிறிய கிராமமான திம்மராஜபுரத்தில் போஸ்டிங். வங்கியில் சேர்ந்த முதல் வாரமே மிக சீனியரான வரதராஜனின் நட்பு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அவரது வீட்டிற்கு என்னை அழைத்து சென்றார். திம்மராஜபுரத்தை பற்றி நிறைய என்னிடம் அரட்டை அடித்தார். தன் ஒரே மகள் சரோஜாவை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். திம்மராஜபுரம் ஒரு அழகான கிராமம். அதன் அக்ரஹார தெருவின் மேற்கே பெருமாள் கோயிலும், அதன் பக்கவாட்டில் ஒரு பிள்ளையார் கோயிலும், அதையொட்டி பெரிய அரச மரமும், அடுத்து தாமிரபரணியிலிருந்து பிரிந்து செல்லும் வாய்க்காலும், கிழக்கே சிவன் கோயிலும், அதை தாண்டி பனங்கூடலும் என அழகாக அமைந்திருந்தது. ஆனால் தற்போது அது தன் அக்ரஹாரத்தன்மையை இழந்து பிற ஜாதி சகோதரர்களும் குடியேறிவிட்டனர் என்று வரதராஜன் சொன்னார். அவ்வித குடியேற்றத்திற்கு பிள்ளையார் சுரி போட்டவர் அங்கு வசித்து வந்த நாராயண வாத்தியார். அவர் பல வருடங்களுக்கு முன் ஒரு மார்கழி மாத சாயங்காலம் அக்ரஹார தெருவில் சகஸ்கரநாமம் உச்சரித்தபடி பக்தர்களுக்கு விபூதி கொடுத்து கொண்டே போனாராம். அப்போது ஒரு வீட்டின் வாசலில் நின்ற அவ்வூரின் கணக்க பிள்ளை பக்தியுடன் விபூதியை வாங்கி கொள்ள தானும் கையை நீட்ட நாராயண வாத்தியார் அவரை அவமதிக்கும் விதமாக விபூதி தராமல் அவரை கடந்து சென்று விட்டாராம். ஏனென்றால் அவர் பிராமணர் அல்லாத பிள்ளை ஜாதியாம். தான் அவமதிக்கப்பட்டதால் வெகுண்ட கணக்க பிள்ளை நாராயணவாத்தியார் வீட்டின் எதிரிலேயே ஒரு வீட்டை அதிக விலைக்கு வாங்கி குடியேறிவிட்டாராம். அதைத் தொடர்ந்து பலரும் குடியேறிவிட நாராயணவாத்தியார் உபயத்தால் தன் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கொண்டு அந்த தெரு அக்ரஹார தெரு என்கிற அந்தஸ்தை இழந்து விட்டதாம். வரதராஜன் இப்படி பலவிதமான கதைகள் என்னிடம் சொல்லி தினமும் அரட்டை அடிப்பார். இந்த விதமான கதைகளை எனக்கு கேட்பதில் சுத்தமாக லைப்பு கிடையாது. எனினும் சரோஜாவின் பால் என் ஈர்ப்பு அதிகமாக இருந்தது. சரோஜா கர்நாடக சங்கீதத்தில் தேர்ச்சி பெற்றவள் என்று தெரிந்ததும் தினமும் மாலை வேளை அவள் வீட்டுக்கு தவறாது சென்றேன். இசையில் எனக்கு இருந்த சிறிது ஞானத்தையும் ஆர்வத்தையும் புரிந்து கொண்ட சரோஜா தன் சங்கோஜம் குறைத்து இசை பற்றி என்னிடம் நிறைய பேசலானாள். ஸ்ரீரங்கபுர விகாராவை பட்டம்மாளுக்கு அப்புறம் நான் மிகவும் ரசித்தது சரோஜா பாடிய போதுதான். அப்படி ஒரு கம்பீரமாக பாடி காட்டினாள். பிருந்தாவன சாரங்காவை ராக மாளிகையில் அவள் பாவயாமி பாடினால் என் கண்களில் நீர் மல்கும். அமைதியான காமதேனு போன்ற அவளின் அழகு என்னை அடித்து போட்டது நிஜம். அவளை பார்ப்பதற்கு அந்த காலத்து ஹிந்தி நடிகை நூடனை போல் நீல முகவாக்கில் சிரித்த முகத்தோடு இருப்பாள். அவளிடம் நட்பும் காதலும் சேர்ந்த ஒரு கலவையாக எனக்குள் பெருக்கெடுத்தது.
என் வீட்டில் எனக்கு பெண் பார்க்க ஆரம்பித்து விட்டனர். ஆனால் பெண்களை பற்றிய புரிதல் எனக்கு இன்னமும் கிடைக்கவில்லை. அதற்கான சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. ஆனால் அவர்களை பற்றி நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற குறுகுறுப்பு எனக்குள் ஏராளம். என்னை பற்றி நான் தெரிந்து கொண்டிருப்பது ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நான் ரொம்ப ரொம்ப மென்மையானவன் என்பதுதான். என்னை பொறுத்தவரை எந்த பெண்ணுமே ஒரு நேர்மையான ஆடவனுக்கு நல்ல சிநேகிதியாக இருக்க முடியும். ரொம்ப பாசமும் அன்பும் ஒருவரிடம் எனக்கு இருந்தால் நான் அவர்களை ராஜாத்தி என்று அழைக்கிறது சகஜ நிலைக்கு போய்விடும் மனது. எனது 2 தங்கைகளையும் அவ்விதம் அடிக்கடி அழைப்பதுண்டு. அதே மனநிலை எனக்கு சரோஜாவிடமும் ஏற்பட்டுவிட்டது. அன்று வைகுண்ட ஏகாதசி தினம், ஞாயிற்றுக்கிழமை மாலை சரோஜாவை பார்த்து பேச அவள் வீட்டுக்கு சென்றேன். அவள் MS கச்சேரியை சீடியில் போட்டு ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தாள். என்னை பார்த்ததும் சீடியை மெதுவாக சத்தத்தில் வைத்துவிட்டு வந்தாள். என்ன ராஜாத்தி, வீட்டில் யாரும் இல்லையா? இயல்பாக கேட்டுவிட்டேன். சரோஜா சட்டென திகைத்து போய் என்னை பார்த்தாள். இணக்கமில்லாத முகபாவம் அவள் முகத்தில் தெரிந்தது. சில கணங்கள் மௌனமாக என்னை முறைத்துவிட்டு, இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, அதனால எல்லாரும் பெருமாள் கோயில் போயிருக்கா என்றாள். மறுபடியும் ஏதோ ஒரு யோசனையில் இருந்தாள். எனக்கு புரிந்துவிட்டது. ராஜாத்தி என்று கூப்பிட்டதற்கு அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிடலாம் என்று ஒரு நொடி யோசிக்கும் போதே அவள் என்னை முந்திக் கொண்டு உறுதியான மெல்லிய குரலில், ப்ளீஸ் ராஜாத்தின்லாம் என்னை கூப்பிட வேண்டாம். அப்படி கூப்பிடுகிற உரிமை என்னை கல்யாணம் பண்ணிக்க போறவருக்கு மட்டும்தான் உண்டு என்றாள். சட்டென எனக்குள் அவளிடம் மலர்ந்திருந்த ஒட்டுதல் உதிர்ந்து விட்டது. சரோஜாவின் சொற்கள் என்னை காயப்படுத்தி விடவில்லை. எனினும் அவளிடம் என் மனசே விட்டு போய்விட்டது. ஒரு அசாதாரண இறுக்கமான சூழ்நிலை அங்கு நிலவியது. என்னை மன்னிச்சிடுங்க சொல்லிவிட்டு அவள் முகம் பார்க்காமல் வீட்டை விட்டே வெளியே வந்துவிட்டேன். அதன் பிறகு சீனியர் வரதராஜன் எத்தனையோ முறை என்னை அவர் வீட்டிற்கு கூப்பிட்டாலும் நான் பலவித காரணங்களை சொல்லி அவர் வீட்டுக்கு செல்வதை முற்றிலுமாக தவிர்த்தேன். திம்மராஜபுரம் எனக்கு கசந்து போனது. அடுத்த 6 மாதத்தில் மாம்பழம் டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொண்டு கிளம்பிவிட்டேன். ஒரு வருடம் கழித்து சரோஜாவுக்கு கல்லிடைக்குறிச்சியில் கல்யாணம் என்று என்னை வரதராஜன் ஃபோனில் அழைத்து பத்திரிகையும் அனுப்பினார். மரியாதை நிமித்தம் நானும் சென்றேன். மாப்பிள்ளை பெரிய இடம், சரோஜாவுக்கு பொருத்தமாக கம்பீரமாக இருந்தார். அதற்கு அடுத்த வருடம் வரதராஜன் எனக்கு ஃபோன் பண்ணி சரோஜாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருப்பதாக சொன்னார். எனக்கும் வீட்டில் பார்த்து வைத்த சங்கீதாவுடன் திருமணமாயிற்று. நான் அவளுடன் சந்தோஷமாக குடும்பம் நடத்தலானேன். பல வருடங்கள் இப்படியே ஓடிவிட்டன. அன்று மாலை நானும் சங்கீதாவும் தீநகரில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்றோம். தரிசனம் முடிந்து பிரகாரம் சுற்றிவிட்டு வெளியே வந்தோம்.
அப்போது கோவிலுக்குள் நுழையும் ஒரு பெண்ணை பார்த்தேன். அவள் பார்த்து பழகிய முகமாய் எனக்கு தோன்றியது. அவளும் என்னை பார்த்தாள். சற்று திகைத்தவளாக நின்று பிறகு உடனே கொஞ்சம் தயக்கமில்லாமல் என்னை நோக்கி வந்தாள். அவள் யார் என்பது இப்போது எனக்கு புரிந்துவிட்டது. என்னை உங்களுக்கு தெரியுதா? மெல்லிய குரலில் கேட்டாள். ஓ எஸ், நல்லா தெரியுது. சௌக்கியமா? அவளை உடனே சங்கீதாவுக்கு அறிமுகப்படுத்தினேன். அப்பா ரிட்டையர் ஆகி தற்போது அனைவரும் சென்னை வந்து விட்டதாக சொன்னாள். நீங்கள் பேசிட்டுருங்க, நான் போய் செருப்பு எடுத்துட்டு வருகிறேன். சங்கீதா கிளம்பிவிட்டாள். பொதுவான விஷயங்களை என்னிடம் பேசிக் கொண்டிருந்தவள் சட்டென ஒரு தயங்கிய மெல்லிய குரலில், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா என்றாள். நான் ஒன்றும் புரியாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். என் கணவர் என்னை ஒரு நாள் கூட ராஜாத்தின்னு கூப்பிட்டதே கிடையாது. அப்புறம் இப்போல்லாம் நான் அதிகம் பாடுறதும் கிடையாது. நான் உறைந்து போய் நின்றேன். நன்றி. ஒத்த ரசனை உள்ள கணவன் கிடைக்கிறது வரம் அப்படின்னு இந்த கதையில் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுதுங்க. நன்றி. எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.